நேற்று நான் பார்க்கும்போது சந்திரசேகரன் அவர்கள் சொல்கின்றார்கள், தமிழரசுக்கட்சி சாராயம் கொடுத்து வாக்கு தேடியது என்று. நான் அதை கேட்ட உடனேயே நான் இரவு ரெண்டு மூன்று பேருக்கு அடித்து கேட்டேன், அதில் உண்மை உண்டு. அது முக்கியமாக வட்டுக்கோட்டை தொகுதியில் சாராயம் முதல் நாள் இரவு கொடுக்கப்பட்டது, வட்டுக்கோட்டை தொகுதியில் கொடுக்கப்பட்டது, அது நிரூபிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அங்கு ஒருவர் அவர்களுக்கு மேல் வழக்கு போடுவதற்காக எல்லாவற்றையும் எடுத்து வைத்திருக்கின்றார். இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு நிலப்பாட்டுக்கு போய் வெல்ல வேண்டும் என்ற ஒரு நியதி இருந்திருக்கின்றது. ஒன்று, அவர்களிடம் நிறைய பணம் இருக்கின்றது. சஜித் பிரேமதாசா அவர்கள் ஏற்கனவே கொடுத்து வைத்திருக்கின்றார். அந்த பணம் இப்போது அவர்களுக்கு மிகவும் அவர்களுக்கு எந்த வழியில் என்னத்தை செய்யணுமோ பணம் இருக்கின்றது, செய்துவிட்டார்கள். இது உண்மை. இதை நாங்கள் வாபஸ் பெற முடியாது அந்த கட்டத்திலும்.